இந்த சேர்ந்து நடத்தல் என்ற பகுதி நான் நாலாவது படி விளங்கப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். சேர்ந்து நடத்தல் என்பதில் நிறைய பேருடைய அந்த உள்ளத்தில் ஒரு அம்சம் என்ன வரும் என்று சொன்னால், தங்கைக்கு நம்ம ஏதாவது தர்மம் செய்கிறோமா, அல்லது தம்பிக்கு தர்மம் செய்கிறோமா, நம்மளோட பெரியம்மாவுக்கு ஏதாவது கொடுக்குறோமா, சாட்சிக்கு ஏதாவது கொடுக்குறோமா, மாமிக்கு ஏதாவது கொடுக்குறோமா, ஏதாவது பொருளாதார ரீதியாக நம்ம செலவழிக்கிறோமா, அதுக்கான செலவங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கும். அதே ஒரு என்னது அவர்கள் அதில் இன்வால்வ் ஆகியிருப்பாங்க. அப் அந்த மாதிரி கமிட்மெண்ட் ஆகின சில செலவுகள் இருக்குமே, இதெல்லாம் நினைக்கக்குள்ள மனதில் சைத்தான் ஒரு சிந்தனை போடுவான். பாத்தியா, நீ இந்த தடவை ஆறாயிரம் சம்பாரிச்சு, ஆயிரம் ரியால் சம்பாரிச்சாய், அல்லது ஐம்பது சம்பாரிச்சாய், முப்பது எங்க போகுது? தங்கச்சி போயிருது, தம்பிக்கு போயிருது. இதே அவர்கள் இல்லாம இருந்தா அல்லது அவர்களுடைய தேவை முடிஞ்சிருந்தா உனக்கு கையில எவ்வளவு மிச்சம்? மிஞ்சும் ஐம்பது மிஞ்சும், இல்ல பத்து மிஞ்சும். ஓ ஐயாயிரம் மட்டும் வச்சுக்கோங்க, எனக்கு டோட்டல் ஐயாயிரத்துல நான் ரெண்டாயிரம் கொடுக்குறேன்னா எனக்கு ரெண்டாயிரம் என்ன செஞ்சிடும்? மிஞ்சிரும். அப்ப இந்த ரெண்டாயிரம் எங்க போகுது? அவர்களுக்கு போவதனால எனக்கு என்ன செய்கிறது? மூவாயிரம். இதான் நம்மளுக்கு வரக்கூடிய சிந்தனை. சுபஹானல்லாஹ். இதே மாதிரி ஒரு எல்லா மனிதர்கள்ட்ட சிந்தனை இருக்கும். இது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலிருந்து வெளிப்பட்டது இந்த சிந்தனை. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு வீரம் வீரமானவர், ஒரு சிறந்த நபி தோழர். அதனால் அவர் என்ன செஞ்சார் நினைச்சாருன்னா, அவரை விட வீக்கானவர்களை விட இந்த விஷயத்துல எனக்கு கூடுதலாக அப்படி என்ற ஒரு சிந்தனை அவருக்கு என்ன செய்தது இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹல் துன்சரூன வ துர்ஸகூன இல்லா பிதுஅஃபாயிக்கும். உங்களுக்கு உதவி கிடைப்பதோ, உங்களுக்கு அதிகமாக ரிஸ்க் கிடைப்பதோ, எது எல்லாம் கிடைக்கிறதோ இதெல்லாம் காரணமே உங்களுக்கு கீழே உள்ள பலகீனர்கள் தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உங்களுக்கு ஐயாயிரம் கிடைக்கிறதா, இரண்டாயிரம் நீங்க தர்மம் செய்றீங்களா, கீழே பலகீனமானவர்கள் இருக்க போய் தான் அந்த ஐயாயிரம் கிடைக்குது. அவர்கள் இல்லையா உங்களுக்கு மூணு தான் கிடைக்குது. உங்களுக்கு எத்தனை கிடைக்கும்? மூன்று தான் கிடைக்கும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். வஹல் துர்ஸகூன இல்லா பிதுஅஃபாயிக்கும். உங்களது பலகீனர்களை கொண்டே அன்றி நீங்கள் உதவி செய்யப்படவில்லை, உங்களுக்கு ரிசுக்கு கிடைக்கவில்லை. உங்களுக்கு அதிகமாக இறைவன் தருவதெல்லாம் கீழே உள்ளவர்களுக்கு நீங்கள் கொடுப்பீர்கள் அந்த இடத்துல வச்சுதான். அதனாலதான் இறைவன் உங்கள் கூட அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு சேர வேண்டிய இந்த தொகையை உங்களை கொண்டு அல்லாது விட்டால் யாரை கொண்டாவது சேர்ப்பான். ஆனால் உங்களது நல்லெண்ணத்திற்காக உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான், அவ்வளவுதான். உங்களது நல்லெண்ணத்திற்காக, உங்களது இஹ்லாசிற்காக, உங்களது இறையச்சத்திற்காக, உங்கள்கிட்ட உள்ள நல்ல குணத்திற்காக உங்களை அல்லாஹ் செலக்ட் பண்ணி இருக்கிறான். நீங்கள் இல்லாது விட்டாலும் அது அவர்களுக்கு போகும். நீங்கள் இல்லாது விட்டாலும் அவர்களுக்கு போகும். அவர்கள் இல்லாது விட்டால் இது உங்களுக்கு வராது. இது உங்களுக்கு என்ன செய்யாது? வராது. வஹல் துர்ஸகூன இல்லா பிதுஅஃபாயிக்கும். அதனால் நம்ம யாருக்காவது கடமையாகி செலவழித்துக் கொண்டிருக்கிறோமா, அதிகப்படியாக நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோமா, புரிந்து கொள்ளுங்கள், அல்லாஹு தாலா எங்கள் மூலம் அதை அனுப்பி கொண்டிருக்கிறான். இது உங்களது அல்ல, இது உங்களது அல்ல. உங்களுக்கு கூலி உண்டு. உங்களை கையில வந்து நீங்க தடுக்காம கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அதற்கு உங்களுக்கு கூலி உண்டு. ஆனால் நீங்கள் தடுக்கின்றவர்களாக இருந்தால் அல்லாஹ் அதை இன்னொரு வகையில கொண்டு போய் சேர்ப்பான். அல்லாஹு தாலா அதை எந்த வகையில கொண்டு போய் சேர்ப்பான். நீங்கள் எந்த வகையில் அவர்களுக்கு அருளாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால், என்னிடம் வருவதை இறைவன் தருவதை நான் தடுக்காமல் உங்களுக்கு வழிவிடுகிறேன் என்ற அடிப்படையில் தான் நீங்கள் அவர்களுக்கு அருள் மிக்கவர்கள். மற்றபடி அவர்களுக்கு போய் சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இந்த உபதேசம் யாருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்?
சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. வஹல் துர்ஸகூன இல்லா பிதுஅஃபாயிக்கும், உங்களது பலகீனர்களை கொண்டே அன்றி உங்களுக்கு ரிஸ்க் கிடைக்கவில்லை. அன்புள்ள சகோதரர்களை, அதனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நம்மளால் ஒரு பத்து பேர், ஒரு குடும்பம், ஒரு பத்து குடும்பம் வாழ்கிறதா, அதற்கு இறைவன் எம்மை காரணமாக்கி இருக்கிறான் என்று நினைங்களே தவிர, நான் இல்லாது விட்டால் உங்களுக்கு வழி என்ன என்ற முறையில் ஒரு வார்த்தை பேசிவிட வேண்டாம். அப்படி பேசுறாங்க, நான் என்ன கஷ்டத்துல உங்களுக்கு தருகிறேன் தெரியுமா, எப்படி பட்டு தருகிறேன் தெரியுமா, மற்ற குடும்பங்களை நீங்க பாத்தீங்களா, இப்படி என்றெல்லாம் பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அத்தனை நன்மைகளை ஒரே செகண்டில் என்ன செய்கிறார்கள், அழித்து விடுகிறார்கள். அதனால தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது, நீங்கள் தர்மம் செய்துவிட்டு சொல்லிக்காட்டி தொந்தரவுபடுத்துகின்ற தர்மங்களை விட நல்ல வார்த்தை சொல்வது சிறந்தது. நல்ல வார்த்தை இருக்குது, அது சிறந்தது. இந்த தர்மத்துல எந்த பிரயோஜனம் கிடையாது. உண்மையில் கொடுப்பவன் யார்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா வ யஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஅஹா. இந்த உலகத்திலே உள்ள எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் ரிஸ்க் கொடுப்பது அல்லாஹ்வுடைய கடமை, அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான். எங்களை காரணமாக்கியதற்காக அல்லாஹ் தஆலா என்ன செய்யணும், நம்ம அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லணுமே ஒழிய ஒரு செயல், ஒரு சின்ன செயல்பாட்டில் கூட என்னால் தான் இவர்கள் என்ற இடத்துக்கு நீங்க என்ன செய்ய வேண்டாம், காட்டிக்கொள்ள வேண்டாம். என்னால் தான் நீங்கள் கொடுத்து விட்டு அவர்கள் உங்களோடு சந்தோஷமாக பேசுகிறார்களா, உங்கள் உள்ளம் அதனால கலங்குகிறதா, மகிழ்ச்சி அடைகிறதா, அந்த மகிழ்ச்சி மூலம் இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள். யா அல்லாஹ், நீ என்னை செலக்ட் பண்ண, நீ என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாய், எனது நல்ல உள்ளத்தை நீ வளர்க்கிறாய், அதற்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த பழகுங்களே தவிர இதை ஒரு பெருமையாக்கி நமது நன்மைகளையும் அளித்து மறுமை வாழ்க்கையை அழித்துக் கொள்கின்ற நிலைமைக்கு நாம் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள், நம்மளால் ஒரு சகோதரர் வாழ்கிறாரா, அல்லாஹு தஆலா அவரது விஷயத்தை எனக்கு தருகிறான் என்பது அர்த்தம். அவரதை எனக்கு தருகிறான். அல்லாஹ்வுக்கு அதை நேரடியாக இன்னொருவர் மூலம் என்ன செய்யலாம், கொடுக்கலாம், என்னை பயன்படுத்தலாமலே அல்லாஹ் கொண்டு போய் சேர்க்கலாம். என்னை அல்லாஹ் தேர்ந்தெடுத்ததற்காக அல்லாஹ்வுக்கு என்ன செய்ய வேண்டாம், நன்றி செலுத்த வேண்டும். வஹல் துர்ஸகூன இல்லா பிதுஅஃபாயிக்கும், உங்களது பலகீனர்களை கொண்டு நீங்கள் கொண்டே அன்றி நீங்கள் ரிஸ்க்கு கொடுக்கப்படவில்லை. ஆள் மனதிலே பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். அது யாராக இருந்தாலும் சரி, நமது மனைவியாக இருந்தாலும் சரி, பேசுகின்ற பொழுது அந்த பேச்சில் சரியாக இருக்கிறோம். குடும்ப பிரச்சனைகள் வருகின்ற பொழுது, சிக்கல்கள் வருகின்ற பொழுது, கணவனும் மனைவியும் எடுக்கக்கூடிய மோசமான ஒரு முடிவுகளில் ஒன்றுதான் கணவன் தனது பகுதியை தடுக்கிறது, மனைவி தனது பகுதியை தடுக்கிறது. அந்த குடும்பம் என்ன செய்யாது, சிறந்த ஒரு குடும்பமாக மாறாது. கோபம் இவர்கிட்டிருந்து வெளிப்படும், மனைவிடமிருந்து வெளிப்படும். அந்த கோபத்தை தன் குடும்ப கடமைக்குள் இணைத்து விடக்கூடாது. எப்படி அது? மனைவி வீட்டிலே உள்ள வேலை செய்வது கடமை. அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யும், இந்த குடும்ப வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. அவர்கள் வீட்டுடைய வேலைகள், சமையல்கள், கணவனுடைய ஏற்பாடுகள், பிள்ளைகளுடைய ஏற்பாடுகள், இதை செய்து கொண்டு போவார்கள். கணவன் மனைவிக்கும் பிள்ளைக்கும் உரிய செலவுகளை கொடுத்து அதை செய்து கொண்டு போவார்கள். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இன்றைக்கு உனக்கு இது கிடையாது என்ற வார்த்தை என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இன்றைக்கு நான் பணம் தரமாட்டேன் என்று சொல்லக்கூடாது. மனைவி நான் இதை செய்ய மாட்டேன் அவருடைய கடமை என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நபி அவர்கள் சொன்னார்கள், கஃபா பில் மர்இ இஸ்மன் ஐ யஹ்பிஸ அம்மை யம்லிகு கூதஹு. யாருக்கு ரிஸ்க் கொடுப்பதும் உணவளிப்பதும் அதாவது சாப்பாடை கொண்டு போய் சேர்ப்பதும் கடமையாக இருக்கிறதோ அவர்களை விட்டும் அதை தடுத்துக் கொள்வது நீ பாவம் செய்கின்றவன் என்பதற்கு போதுமானது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கஃபா பில் மர்இ இஸ்மன் ஐ யஹ்பிஸ ஐயம் அம்மையம் லிகுகூத்தஹு, யாருக்கு கொடுக்கணுமோ உணவு கொடுக்கணும் கடமை, அதை தரமாட்டேன் நீ தடுப்பது நீ பாவி என்பதற்கு போதுமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், என்ன நபராக இருக்கலாம், நமக்கு எவ்வளவு பெரிய அநியாயமாக இருக்கலாம், நமக்கு பிரச்சனையாக இருக்கலாம், இந்த முடிவுக்கு என்ன செய்யக்கூடாது, இருவரும் போகக்கூடாது. ரெண்டு பேரும் அதை மனதில் நிபந்தனையாக வைத்துக் கொள்ளணும். எவ்வளவு சண்டை சர்ச்சை வந்தாலும் எனது வேலை என்ன செய்யும், சரியாக நடக்கும், அவரது வேலை கடமை, இது சரியாக நடக்கும். மற்றபடி உள்ள விஷயங்கள் அவர்கள் கோபத்தை காட்டிக்கொள்ள இஸ்லாம் என்ன செய்கிறது, அனுமதிக்கிறது. நிறைய பேர் இந்த இடத்துல பிடிப்பதனால தான் குடும்ப வாழ்க்கையுடைய நிம்மதி என்ன செய்கிறது, சீர்குலையுது. இதே மாதிரி தான் தனது இரத்த உறவுகளுக்கு. உங்களால் அவர்கள் வாழ்கிறார்களா, இன்றைக்கு பெருநாளைக்கு உனக்கு தரமாட்டேன், இந்த தடவை அனுப்ப மாட்டேன் என்ற வார்த்தையை மறந்து சொல்ல வேண்டாம். உங்களது அன்பை அவர்கள் காண வேண்டும். அவர்கள் என்ன அநியாயம் செய்தாலும் அவர்களுக்குரியது வந்து சேருவதையும் அதை நீங்கள் எந்த எந்த நேரத்திலும் சொல்லி காட்டாமல் இருப்பதையும் அவர்கள் உணர வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, இதை பழக்கிக் கொள்ளுங்கள். நிறைய உறவு முறைகளை நம்ம பேணாம போவதற்கான இதெல்லாம் காரணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் பாருங்க, சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, கஃபா பில் மர்இ இஸ்மன் ஐ யஹ்பிஸ கூத் ஐ யஹ்பிஸ அம்மை யம்லிகு கூத்தஹு. யாருக்கு கொடுப்பது கடமையோ அவர்களுக்கு கொடுக்காமல் பிடித்துக் கொள்வது அவன் பாவி என்பதற்கு போதுமானது. அவன் பாவி என்பதற்கு போதுமானது. நேரத்தோட சொன்ன ஹதீஸ் என்ன, வஹல் துர்ஸகூன இல்லா பிதுஅஃபாயிக்கும், உங்கள் பலகீனர்களை கொண்டே அன்றி உங்களுக்கு ரிஸ்க் கிடைக்கவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகள். இது போன்ற நிறைய விஷயங்கள் சகோதரர்களை நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் எங்கள் குடும்ப உறவுகளை சேர்ந்து நடத்த என்றால் இதுதான். அவர்களை எந்த வகையிலும் நாங்கள் மனவர்த்தத்துக்குள்ளாக கூடாது. அவர்கள் என்ன நினைக்கணும்னா, வெளியே இவரால் தான் இவர்கள் வாழுகிறார்கள் என்பதை காட்டாமல் உங்களால் வாழ முடியுமாக இருந்தால் நீங்கள் அந்த குடும்பத்துக்கு செய்த அதை போன்ற ஒரு அருள் கிடையாது. ஆனால் அதுல வந்து பெரிய மக்களை தவிர, அல்லாஹ்விடத்தில் மிக நெருக்கமானவர்களை தவிர மற்ற எல்லோரும் என்ன செஞ்சிருவோம், தோல்வி அடைந்து விடுவோம். அப்படி நம்மளுக்கு வாழ முடியுமாக இருந்தால் அது மிக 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 உயர்ந்த ஒரு தரஜா. அப்படி இல்லையா, அட்லீஸ்ட் சமுதாயமே உணர்ந்து கொள்ளுதா, நாங்க என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி ஒரு வார்த்தை பேசக்கூடாது. உங்களுக்கு தெரியும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம். என்ன சம்பவம்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவதூறு, ஆயிஷா ரலியல்லாஹு எதிராக அவதூறு சொல்லப்படுகிறது. யாரு? மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரிலே கலந்து கொண்ட ஒரு நபித்தோழர். அவதூறு சொன்னப்பட்ட செய்தியில் இவர் என்ன செய்றாரு, பரத்துவதற்கு காரணமாக அமைகிறார். அவருடைய குடும்பஸ்தர் யாரு? மிஸ்தஹ் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு பல வகையில உறவு, அண்டை வீடு, இரண்டாவது குடும்ப உறவு. பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டவர், செலவழிச்சுக்கிட்டு வரார். ஆனால் அவதூறு பரத்துவதில் இவர் என்ன செய்றாரு, இப்படி மக்கள் இருக்கிறாங்க, பறந்து கொள்றாங்க. அன்புள்ள சகோதரர், ஏதோ ஒரு காரணமாக நடந்திருக்கலாம், பரவுகிறது செய்தி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தூய்மையானவர் என்று சொன்ன உடனேயே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு சிறந்த ஒரு மனிதர், அவருக்கு என்ன ஒரு ஆத்திரம் வருது, இந்த மாதிரி செஞ்சு இப்படி நடந்து கொள்றாங்களே, வல்லாஹி லா உன்ஃபிகு அலா மிஸ்தஹ், இதுக்கு பின்னால மிஸ்தஹுக்கு நான் கொடுக்கவே மாட்டேன், செலவழிக்கவே மாட்டேன் என்று சத்தியம் பண்ணா. அல்லாஹு தஆலா வசனம் இறக்கிறார், வலா யஅதலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸா, உங்களில் வசதியுடையவர்களும் சிறப்புடையவர்களும் ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் கொடுக்க மாட்டேன் என சத்தியம் பண்ண வேண்டாம். அந்த மாதிரி என்ன செய்ய வேண்டாம், செய்ய வேண்டாம், அதை இதை சம்பந்தப்படுத்த வேண்டாம். வலா சகோதரர்களே, மகளுக்கு அவதூறு செலவழிக்கப்படுகின்ற நபர், அண்டை வீட்டுக்காரர், வலா யஅதலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸா, உங்களில் வசதியுடையவர்களும் சிறப்புடையவர்களும் ஏழைகளுக்கு கொடுக்க மாட்டேன், உறவுகளுக்கு கொடுக்க மாட்டேன் என சத்தியம் பண்ண வேண்டாம் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், மன்னித்து விடுங்கள். அல்லாஹ் மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா? அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்கள் விரும்பவில்லையா என்று சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் மன்னிப்பதை நான் விரும்புகிறேன் என்று மரணம் வரைக்கும் அதுக்கு பின்னால் செலவழிக்க ஆரம்பித்தார்கள். அன்புள்ள சகோதரர்களே ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப நாங்கள் என்ன புரிந்து கொள்ளணும் தெரியுமா? நமக்கு இந்த மாதிரி என்ன அந்த பக்கத்திலிருந்து வந்தாலும் சரி, நமது நடைமுறை என்ன செய்ய வேண்டும்? கிளியராக நேர்மையாக சிலா என்றால் சேர்ந்து நடத்தல் என்றால் இதுதான் என்பதை விளங்கப்படுத்துகின்ற அமைப்பில் இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, யாருக்கு செலவழிக்க வேண்டுமோ, யார் நமக்கு கமிட்மெண்ட் ஆக இருக்கிறோ அவர்களோடு இது. அது அல்லாத மக்களாக இருந்தால், அவர்கள் தமது உறவுக்குள்ள வருவார்களாக இருந்தால் அவர்களோடு ஆக குறைந்தது நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது தொடர்புல பேசி அறிமுகப்படுத்தி நம்மதை வந்து வளர்த்து கொண்டு எப்படி இருக்கிறீங்கன்னு விசாரித்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செய்து கொள்வோமாக இருந்தால் நம்ம உறவை என்ன செய்வோம்? அந்த ஞாபகத்திலேயே நம்ம வைத்துக் கொண்டிருப்போம். அதுக்கு ஒரு சிறப்பு, நீங்கள் வருவதில் அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். அன்புள்ள சகோதரர்களே, எவர்களுடைய பணத்தால், எவர்கள் வசதி அடைவதால், எவர்கள் வளர்வதால் உறவுகளிலே தூரமாக இருப்பவனும் சந்தோஷப்படுவானோ அந்த மனிதனை போல் ஒரு சிறந்த மனிதன் கிடையாது. நீங்கள் வளர்வதால உறவுல ஒரு மூலையில் இருக்கிறவன் சந்தோஷப்படுதான் வைங்களே, அதுதான் உங்களுக்கு கிடைக்கிற பெரிய ஒரு ஞாபகம். அது எப்ப வரும்? நீங்கள் வளர்வதால் அவர்களுக்கும் நீங்கள் என்ன செய்வீர்கள், கொடுப்பீர்கள் என்ற உணர்வை நீங்கள் ஏற்படுத்தி இருந்தால் தான் வளரும். நீங்க வளர்றீங்க, நீங்க பொருளாதாரத்தில் சிறந்து போறீங்க, உங்கள் உறவுல உள்ள ஒரு மூலையில் உள்ளவனு துவா கேட்பான், அவனுக்கு நிறைய கூடிய அல்லாஹ், அவனுக்கு அதிகப்படுத்தியா அல்லாஹ், ஏன் அவன் இருந்தா எங்களை பார்க்கிறான், எங்களை கவனிக்கிறான் என்கின்ற அந்த உணர்வு தான் அதற்கு காரணம். இன்றைக்கு நிறைய எத்தனையோ வசதி படைத்தவர்கள் இருக்கிறார்கள், வளர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த குடும்பத்துக்கு ஒரு சதம் கூட என்னது பிரயோசனம் கிடையாது. அவர்களுடைய முன்னேற்றத்தை பற்றி இவர்கள் எந்த வகையான சந்தோஷமும் இல்லை. நமது ரசூல் பாருங்கள், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குகையிலிருந்து வேதனையோட வார நேரத்தில் சொன்ன வார்த்தை என்ன? கல்லா அல் அவ்வாறல்ல, அதாவது லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் தஆலா ஒரு நாளும் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். இன்னக லதஸிலுல் ரஹிம் வ தஹ்மிலுல் கல், நீங்கள் கஷ்டப்பட்டவர்களுடைய சுமைகளை நீங்கள் சுமக்கிறீர்கள், உறவுகளை பேணி நடக்கிறீர்கள். ஒரு நாள் அல்லாஹ் உங்களை என்ன செய்ய மாட்டான், கேவலப்படுத்த மாட்டான். அன்புள்ள சகோதரர்களே, உங்களது முன்னேற்றம் இந்த சமுதாயத்திலே ஒரு மூலையில் உள்ள உங்களது உறவுக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்த வேண்டும். உங்களது வீழ்ச்சியால் முழு குடும்பமும் கவலைப்பட வேண்டும். நீங்கள் நாட்டுக்கு வருவதால் உங்கள் உறவே திரள வேண்டும். அப்படின்னா எப்ப திரளும்? திரள வேண்டிய ஆசை இலட்சியம் வச்சு அதுக்கு செலவழிக்கிறதல்ல. எதனால் அது நடக்கும்? நீங்கள் ஒரு பெரிய ஒரு சிறந்த ஒரு மனிதராக அந்த சமுதாயத்துக்கு என்ன செய்வீர்கள் இருந்தால்தான், நிறைய ஒரு பொறுப்புள்ள ஒரு மனிதராக இருந்தால்தான், எனது காரியம் அல்ல என்று இருக்காமல் இரத்த உறவுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூலி என்று இருந்தால் மட்டும்தான் என்ன செய்யும், அது நடக்கும். இவைகள் அன்பு சொன்னால் கொஞ்சம் விரிவாக இந்த இடத்தை சொன்னதற்கு காரணம், சிலா சேர்ந்து நடத்தல் என்ற பகுதியை சொன்னதற்கு காரணம் புரிந்து கொள்ளாமல் என்ன செய்கிறோம், நடந்து கொள்வோம். சேர்க்கிறேன்டா நம்ம என்னமெல்லாம விளங்கி வச்சுக்கிறோம், கொடுத்துட்டா மரமேல நன்மை எழுதப்பட்டாச்சு, நாளைக்கு என்ன செஞ்சிடும், அது கிடைச்சிரும் என்ற லெவலில் என்ன செய்கிறோம், நடந்து கொள்கிறோம். உணர்வுகளை பேணுதல் என்பது என்ற பகுதியானது நம்மிடத்தில் இல்லாமல் இருப்பதை பார்க்கிறோம்.